ராகுவினுடைய கர்ம பதிவு லாஸ்ட் பட் not least அப்படின்னு சொல்கிற மாதிரி அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மூன்று நட்சத்திரங்கள் ராகுவினுடைய கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள். பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், சதய நட்சத்திரம். இதில் வந்து இந்த ராகு கர்மாவை கொண்டவர்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய முதல் அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உங்களுக்கே தெரியாமல் உங்களுக்குள்ள ஏதாவது பேராசை உணர்வுன்னு ஒன்று இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை தூக்கி போட்டுருங்க. அந்த பேராசை உங்களுடைய வாழ்க்கையை பெரு நஷ்டம் ஆக்குவது இருநூறு சதவீதம் உறுதி. சில பேருக்கு எவ்வளோ கொடுத்தாலும் பத்தாது சார், ஓகேங்களா? அதாவது ஓட்டக்காரனாக இருப்பாங்க. அவங்க கையில் நீங்கள் போயிட்டு ஒரு ஒரு கிலோ தங்கத்தை கொடுத்தீங்கன்னு வச்சுங்க, இந்த ஒரு கிலோ ஆயிரம் கிலோவாக மாறிடாதா அப்படின்னு யோசிச்சாங்கன்னா எப்படி இருக்கும்? நான் என்ன சொல்கிறேன், நேற்று வரைக்கும் நீங்கள் ஓட்டாண்டியாக இருந்தீங்க, இன்றைக்கி உங்களுக்கு கையில் ஒரு கிலோ இருக்குது, தங்கம் இருக்குது அப்படின்னா இது கிடச்சிதே அப்படின்னு ஒரு திருப்தி வரணும்ல. அந்த திருப்தி இல்லாமல் இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறது, ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கிறது, தன்னுடைய ஆசையை தன்னுடைய அல்லது லட்சியத்தினுடைய எல்லையை விரிவுபடுத்தி கொண்டே இருப்பது. நீங்கள் வண்டி எடுத்துட்டீங்க, வண்டி எடுத்தால் முன்னாடியே நீங்கள் வந்து டெஸ்டினேஷன் தெரிஞ்சு தானே நீங்கள் வண்டி எடுப்பீங்க. எங்கே எங்கே போகணும், எந்த இடத்துக்கு போகணும்னு தெரிஞ்சு தான் நீங்கள் வண்டி எடுப்பீங்க. வண்டி எடுத்ததுக்கப்புறமா எங்கேப்பா போகிறேன்னு கேட்டால் பெட்ரோல் தீர்ற வரைக்கும் நான் பாட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? வர ஸ்டேஷன்லாம் பெட்ரோல் ரொப்பிக்கிட்டே இருக்கிறீங்க, நீங்கள் பாட்டுக்கு பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. எங்கேன்னு கேட்டால் ஆஹா வண்டி ஓடுற வரைக்கும் ஓட்டுவோம். ஸோ நம்ம வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு எண்ட்லெஸ் ஜேர்னியாக தன்னுடைய ஆசைகளையும் தன்னுடைய தேவைகளையும் அப்புறம் தன்னுடைய அந்த இலக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த இலக்கை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கிறது, அல்லது இலக்கை விரிவடைய செஞ்சுக்கிட்டே போகிறது. இது வேணும்னா இது வேணும் கிடையாது, இது ஆஹா இல்லை இல்லை அதுக்கப்புறம் அது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய எல்லையை விரிவாக்கிக்கிட்டே போகிறது. இது வந்து அந்த பேராசையினுடைய தாக்கத்தால் இந்த மாதிரி வந்து ஒரு ஆம்பிஷன், ஒரு நிலையான ஒரு ஆம்பிஷன் இல்லாமல், ஒரு நிலையான கெரியர் இல்லாமல் தன்னை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கிறது. இது வந்து ராகு கர்மாக்கு மிகப்பெரிய எதிரி. ராகு கர்மாவை கொண்ட பூசம் விசாகம் சதய நட்சத்திரத்தை கொண்டவர்களுக்கு மிகப்பெரிய எதிரி. இந்த பேராசை எண்ணத்தை அவர்கள் கைவிட்டே தீர வேண்டும். ஓகேங்களா? ஒன்று. ரெண்டாவது, ராகு கர்மாவுக்கு நம்ம செய்ய வேண்டிய ஆன்மீக ரீதியான தீர்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூசம் விசாகம் சதய நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் அவங்க குடும்பத்தில், குறிப்பாக அவங்க அப்பாவோட குடும்பத்தில் அப்பா கூட பிறந்தவங்க அல்லது தாத்தா கூட பிறந்தவங்க, அதில் யாராச்சும் வந்து சின்ன வயசில் தவறி இருப்பாங்க, குழந்தையிலேயே தவறி இருக்கலாம், அல்லது அஞ்சு வயசு பத்து வயசு பதினஞ்சு இருபது வயசு இந்த மாதிரி கல்யாணம் ஆகாமல் யாராச்சும் இறந்து போயிருக்கலாம். அவங்களுக்கு ஒரு வருஷம் மொதல் வருஷம் மட்டும் செஞ்சுருப்பாங்க, அந்த வருஷம் அதுக்கப்புறமா சாமி கும்பிடாமல் யாருக்காவது விட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி விட்டு போனவங்களுக்கு அவங்களுக்கான இந்த வருஷம் வருஷம் தேவசம் கொடுக்கறது, வருஷம் வருஷம் சாமி கும்பிட்றது, அந்த ரிச்சுவலை வந்து தொடர்ந்து நடத்துறது ராகு கர்மாக்கான மிகச்சிறந்த தீர்வு. இது ரெண்டு. மூன்றாவது, ராகு கர்மாக்கான அதை விட ரொம்ப இதை இதற்கு அப்பாற்பட்டு ரொம்ப எளிய ஒரு தீர்வு என்னென்னா, லிஃப்ட்டு கொடுக்கறது, யாராச்சும் போக முடியாமல் தவிக்கிறவங்களுக்கு வந்து ரூட்டு சொல்கிறது, ரூட்டு சொல்லி அவங்கள கரெக்டான ஒரு இடத்துக்கு வந்து அழி அனுப்பி வைக்கிறது, டிக்கெட் புக் பண்ணி கொடுக்கறது, அடுத்தவர்களுடைய பயணத்திற்கு நம்மால் முடிந்த உதவியை செய்வது, இது ஒன்று. ரெண்டாவது டிரைவர், அப்புறம் அந்த கேப் டிரைவரு, ட்ரக் டிரைவர், அந்த மாதிரி ஓட்டுநர்கள் இருப்பாங்க இல்லையா, ஓட்டுநர்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு சப்போர்ட், ஏதாச்சும் முடிஞ்ச ஒரு உதவி, வாய்ப்பு கிடைக்கும் பொழுது செய்வது. இது ராகு கர்மாக்கான மிக எளிய தீர்வு. இது எந்த அளவுக்கு நீங்கள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு ராகு கர்மாக்கான எதிர்மறை ஆற்றல் குறைந்து நேர்மறை ஆற்றல் அதிகமாகும். நன்றி.